அனைத்து வாசகர்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 7ஆம் நாள் சூரிய வாரம் 2025 ஆங்கில வருடம் ஏப்ரல் மாதம் 20ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரிய உதயம் காலை 5:58. திதி மாலை 3:02 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் காலை 8:14 வரை பூராடம், பின்பு உத்திராடம். யோகம் இரவு 8:18 வரை சித்தம், பின்பு சாத்தியம். காரணம் அதிகாலை 3:01 வரை பத்திரை, பின்பு மாலை 3:02 வரை பவம், பின்பு பாலவம். சந்திராஷ்டிரம் நட்சத்திரங்கள் ரோகிணி மிருகசீரிடம். கோச்சாரம் சூரியன் மேஷத்திலும் குரு ரிஷபத்திலும் செவ்வாய் கடகத்திலும் கேது கன்னியிலும் சந்திரன் தனுசிலும் புதன் சுக்கிரன் சனி ராகு மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் மதியம் 12 மணி வரை. மீண்டும் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. சுபம்.